சோபா, எவ்வளோ வேலைடா எப்பா.
ஏய் வண்டியா, போய் பால் வாங்கினா போ.
டயர்டாக இருக்குமா, நீங்களே போய் வாங்கிக்கோங்களேன்.
ஏய் என்ன டயர்டா இருக்கு டயர்டா இருக்குன்ற, என்ன சம்பளம் வாங்குற நீ? உங்க அண்ணன் எழுபதாயிரம் சம்பாதிக்கிறான், அவன் ஒரு நாளும் டயர்டா இருக்கு சொன்னது இல்லையே. கீழ் வீட்டு பையன் எவ்வளவு வேலை பார்க்கறான் தெரியுமா? அவன் டயர்டா இருக்குன்னு சொல்றானா? நீ எப்ப பார்த்தாலும் டயர்டா இருக்கு டயர்டா இருக்குன்ற. டேய் போடா கடைக்கு.
டயர்டாக இருக்குன்னு சொல்கிறது கூட அதிகமாக சம்பாதிக்கணுமாம்மா? நீங்கள் சொல்லிதாம்மா எனக்கே தெரியுது. சரி கொடுங்க, நானே போய் வாங்கிட்டு வரேன்.
ம் ஆமாங்க, ஏன் பெரிய புள்ள சூப்பருங்க, சின்ன புள்ள வேஸ்ட்டுங்க, தண்டம். இது நாள் வரைக்கும் எனக்கு ஒரு புடவை கூட எடுத்து கொடுத்தது இல்லைங்க. ஏன்னா அவன் சம்பளம் அவ்வளோதான், ஒன்றும் பண்ண முடியாது.
பால்மா பால்மா.
ம் குடு குடு.
அம்மா,
சொல்லுப்பா.
ஏம்மா எப்போ பார்த்தாலும் அவனை வச்சு ஒரு மாதிரி பேசுகிறீங்க? அவன் கஷ்டப்பட மாட்டான். எத்தனை வாட்டி உங்களுக்கு சொல்லியிருக்கேன், என்னை Compare பண்ணி பேசாதீங்க அப்படின்னு. நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசுனீங்கன்னு வச்சுக்கேன், அவனுக்கு என் மேலே வெறுப்பு தான் வரும், பாசம்லாம் வராது. தயவு செஞ்சு மாறுங்க. இந்த Compare பண்ணி பேசி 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 ஒரு வழி ஆக்கிடாதீங்க அவனை. அவன் வயசில் நானும் அவ்வளோ கம்மியாக தானே சம்பாரித்தேன், அவனை என் வயசில் நல்லா வந்துடுவாம்மா. சும்மா எதையாவது சொல்லி அவன் மனசை கஷ்டப்படுத்திட்டு இருக்காதீங்க. அவன் மனசு என்ன பாடுபடுதோ. தயவு செஞ்சு மாறுமா. இப்படிலாம் இருக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. உன் குழந்தை தானே, நீ தானே பெத்த, இப்படியே பேசிகிட்டு இருக்க எப்போ பார்த்தாலும். போம்மா. நம்ம அம்மாவே எப்போ பார்த்தாலும் Compare பண்ணி பேசி ஒரு மாதிரி பேசுகிறாங்களே, நம்மளை பற்றி அவங்க இன்னும் கூட சரியாக புரிஞ்சிக்கல. நம்ம அதிகமாக சம்பாரிச்சா நம்மளை விட யாரும் அவங்கள அதிகமாக பார்த்துக்க முடியாது, செய்யவும் முடியாது. ஒரு நாள் அவங்களுக்கு புரியும். என்னை பற்றி தெரியும் போது அவங்களே ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. பரவாயில்ல விடு, அம்மா தானே.